கரூர் சம்பவம் எதிரொலி. புதுச்சேரியில் விஜய்க்கு அனுமதி அளிக்கக்கூடாது. புதுச்சேரியில் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் ரோட் ஷோ நடத்த அனுமதி அளிக்கக்கூடாது என சமூக ஆர்வலர் அசோக் ராஜா வலியுறுத்தியுள்ளார். இதுகுறித்து புதுச்சேரி ஆட்சியருக்கு அசோக் ராஜா அளித்துள்ள மனுவில், வரும் அக்டோபர் மாதம் பதினொன்றாம் தேதி சனிக்கிழமை தமிழக வெற்றிக் கழக தலைவர் நடிகர் திரு விஜய் அவர்கள் பரப்புரை செய்ய புதுச்சேரி வருவதாக ஊடகங்களில் செய்திகள் வெளியாகின்றன. தற்போது இருபத்தி ஏழு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நேற்று கரூரில் நடந்த தமிழக வெற்றிக் கழக தலைவர் திரு விஜய் அவர்கள் பரப்புரையில் மிகுந்த மக்கள் நடமாட்டம் உள்ள பகுதியில் தேர்தல் பரப்புரை அனுமதி அளித்ததால் தற்போது ஐம்பதுக்கும் மேற்பட்ட உயிர் பலி ஏற்பட்டுள்ளது. மேலும் பல பேர் சிகிச்சை பெற்று வருகின்றனர். ஆகையால் புதுச்சேரியில் நடிகர் திரு விஜய் அவர்களின் பரப்புரைக்கு மாவட்ட நிர்வாகம் ரோட் ஷோ அனுமதி அளிக்கக்கூடாது என்று தாழ்மையுடன் கோரிக்கையாக வைக்கின்றேன். மேலும் நடிகர் திரு விஜய் அவர்கள் பரப்புரை செய்ய வேண்டும் என்றால் உப்பளம் துறைமுகத்திற்கு சொந்தமான எலிபேட் மைதானத்தை தேர்வு செய்து அனுமதி அளியுங்கள். இல்லையென்றால் புதுச்சேரியில் மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் மக்களுக்கு. மேலும் வார இறுதி நாட்கள் வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை புதுச்சேரி சுற்றுலா தலமாக விளங்குவதால் சுற்றுலா பயணிகள் அதிக அளவில் வந்து செல்கின்றனர். இதனால் கடுமையான போக்குவரத்து நெரிசல் இறுதி நாட்களில் ஏற்பட்டுக் கொண்டிருக்கிறது. இதேவேளையில் சனிக்கிழமை வார இறுதி நாட்களில் பரப்புரைக்கு நடிகர் திரு விஜய் அவர்களுக்கு அனுமதி வழங்கக்கூடாது என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன் என தெரிவித்துள்ளார்.